தனதந்த தானன தானா தானா தனதந்த தானன தானா தானா தனதந்த தானன தானா தானா தனதானா. கொலை கொண்ட போர்விழி கோலோ வாலோ விடமிஞ்சு பாதக வேலோ சேலோ குழை கொண்டு வாவிய மீனோ மானோ எனுமானார். குயில் தங்கு மாமொழியாலே நேரே இழை தங்கு நூலிடையாலே மீதோர் குலிகொங்கை மேருவி நாளே நானா விதமாகி உளை கொண்ட மாமெழுகாயே மோகா அலையம்பு ராசியினூடே மூழ்கா உடல் பஞ்ச பாதக மாயா நோயா வழிவேனோ உருதண்ட பாசமோடாராவாரா என அண்டியே நம தூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாள் நீ மேதா அருள்வாயே. அலை கொண்ட வாருதி கோகோ கோகோ என நின்று வாய்விட வேநேல் மாசூர் அணியஞ்சு ராசனம் வேறாய் நீரா இடவேதான். அவிர்கின்ற சோதிய வாரா நீல்சே அனலங்கை வேள்விடும் வீரா தீரா அருமந்த ரூபக ஏகா வேரோர் வடிவாகி மழை கொண்ட வேடுவர் காணூடே போய் குரமங்கையாளுடனே மாலாயே மயில் கொண்டு வாயவள் தாழ் மீதே வீழ் குமரேசா. மதிமிஞ்சு போதக வேலாலா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மகிழ் அந்த மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. உடை கொண்ட மாமெழுகாயே மோகா அழையம்பு ராசியில் நூடே மூழ்கா உடல் பஞ்ச பாதக மாயா நோயா வழிவேனோ ஒரு தண்ட பாசமொடு ஆராவாரா என அண்டியே நமனா தூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாள் நீ மேதான் அருள்வாயே. மயிலந்தன் மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்றிலிருந்து நாம் பார்க்கவிருப்பது சிவபெருமானின் 63 நாயன்மார்கள் வரலாற்றினை போல நாம் முருகப்பெருமானுடைய அடியார்கள், அதாவது சேய்த்தொண்டர்கள், குகன் அடியார்கள், முருகன் அடியார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கிறோம். முதலில் இதை எழுதிய சிவர் திரு பனையபுரம் அதியமான் ஐயாவை பற்றி நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். ஐயா தினத்தந்தி நாளிதழில் ஆன்மீக மலரில் செவ்வாய் தோறும் சேய்த்தொண்டர்கள் அப்படிங்கிற தலைப்பில் தொடராக எழுதியவர் பனையபுரம் அதியமான் ஐயா அவர்கள். ஐயாவோட எழுத்து பயணத்தில் மிகப்பெரிய மணிமகுடம் அப்படிங்கிறது இந்த நூல். அது மாதிரி ஐயா தெய்வ சேக்கிழார் மனிதவள மேம்பாட்டு அறக்கட்டளை வெளியிட்ட பெருமை மிகு சைவ சமய களஞ்சியத்தோட 10 தொகுதிகளில் 2 தொகுதிகளுக்கான நூலாசிரியர்களால் ஐயாவும் ஒருவராக இருந்திருக்கிறார். மற்றும் அது மட்டுமல்ல, ஐயா அமுத சுரபி மாத இதழில் தொடங்கி இவரோட எழுத்து பயணம் இன்று தினத்தந்தி, தினமணி, தினகரன், குமுதம், ஜோதிடம், திருக்கோயில் என முன்னணி இதழ்களெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான நூல் ஐயா வானதி பதிப்பகத்தில் 5 நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். அதில் முதல் நூல் அறிய வேண்டிய அபூர்வ ஆலயங்கள் அப்படிங்கிற நூலும், தெய்வமனம் கமலும் திருத்தலங்கள் இந்த நூல் ஐயாவோட தமிழக அரசினால் தேர்வு செய்யப்பட்டு தமிழகத்தோட அனைத்து நூலகங்களையும் இந்த நூல் கிடைக்கும். பார்க்கலாம் நீங்கள். ஐயாவோட மூன்றாவது நூல் பார்த்திங்கன்னா திருப்பம் தரும் திருக்கோயில்கள் அப்படின்னும், நான்காவது நூல் ஒப்பற்ற வாழ்வு தரும் உன்னத ஆலயங்கள் அப்படிங்கிற தலைப்பிலும் ஐயா எழுதியிருக்காங்க. இதெல்லாம் ஆன்மீக உலகில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ள அற்புதமான நூல். தற்பொழுது ஐயாவுடைய ஐந்தாவது நூல் சேய்த்தொண்டர்கள். இந்த நூலை பற்றி தான் நாம் சிந்திக்கவிருக்கிறோம். ஐயாவுடைய இந்த பணி கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிய இந்த எழுத்து பயணம். ஐயா பார்த்திங்கன்னா வங்கியில் ஒரு ஐயா வங்கியில் உதவியாளராக சேர்ந்த அவர் பொது மேலாளராக பதவி வகித்து ஓய்வு பெற்றவர். அந்த உயர்ந்த பணிக்கு சென்ற அந்த நேரத்திலையும் ஐயா வங்கி பணிக்கு இடையூறு இல்லாமல் அவருடைய மீதி நேரத்தில் அவருடைய குடும்பத்தினருடைய ஒத்துழைப்போடு மிகச்சிறப்பாக ஐயா இந்த ஆன்மீக பணியெல்லாம் ஐயா செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஐயாவோட மிகச்சிறப்பு என்னென்னா, வெளிச்சத்திற்கு வராத நூற்றுக்கணக்கான பழம்பெருமையும் தனிச்சிறப்பும் கொண்ட பல்வேறு ஆலயங்கள் அதோட வரலாறு ஆதாரங்கள் எல்லாம் கட்டுரையாக ஐயா எழுதி அதன் வாயிலாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய ஆலயங்கள் புத்துயிர் பெற்று தற்போது மிகச்சிறப்பாக வழிபாடு நடந்து வருகின்றது. அது மாதிரி ஐயா பிறந்த ஊரான அந்த பனையபுரம், அதாவது புறவார் பனங்காட்டீசன் சொல்லுவாங்க, அந்த கோவில்லையும் அந்த தேசிய நெடுஞ்சாலை பணி காரணமாக கோவிலில் பெரும் பகுதி வந்து சேதம் அடைவது போல் இருந்த நிலையில் ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்களுக்கு மேல் அறவழி போராட்டம் மாதிரி நடத்தி அனைவரின் ஒத்துழைப்போடு அந்த ஊர் மக்களிலிருந்து அரசியல் உதவியோடு மிகச்சிறப்பாக இந்த பணியை முடித்து இன்று வந்து எந்த சேதமும் இல்லாமல் கோவில் வந்து முழுமையாக முழு பகுதியும் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஐயாவுடைய அந்த அறவழி போராட்டமுமாகும். இது மாதிரி நிறைய பணிகள் ஐயா வந்து செய்துட்ருக்காங்க. இந்த நூல் செய்தொண்டர்கள் அப்படிங்கிற இந்த நூல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து சேக்கிழார் பெரிய புராணத்துக்கு வந்து முதன்மையாக திருத்தொண்டர் தொகையும் திருத்தொண்டர் புராணமும் இருந்ததோ அதே மாதிரியே ஐயாவுக்கு இந்த நூல் எழுதுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் நிறைய நூல், கிட்டத்தட்ட ஐயா வந்து ஒரு 58 நூல்களுக்கு மேல் வந்து இதற்காக ஐயா நிறைய விஷயங்கள் வந்து தேடி எடுத்திருக்காங்க. அதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமும் பார்த்திங்கன்னா தேனூர் 1960 எழுதிய செய்தொண்டர் புராணம் அப்படிங்கிற நூலும் இதற்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக அமைந்த நூல். அந்த நூல் வந்து தேனூர் வரகவி வேசை சொக்கலிங்கனார், தணிகைமணி வாசு செங்கல்வராய பிள்ளை சென்னை அவர்கள் எழுதிய மூல நூல். அதிலிருந்து வந்து நிறைய விஷயங்கள் எடுத்தும் மற்றும் வந்து ஒரு 57 நூல்களுக்கு மேலே, அது போக நிறைய கோவில்கள், ஆலயங்கள், நிறைய சைவ திருமடங்கள், அப்புறம் கல்வெட்டுக்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு கால ஐயாவோட ஆராய்ச்சி பணி மூலமாக ஐயா எழுதிய இந்த நூல் செய்தொண்டர்கள் அப்படிங்கிற நூல். ஐயாவோட அனுமதியோடு நான் வந்து இந்த அனைத்தையும் அதாவது அகத்தியர் முதல் சமகாலத்தில் வாழ்ந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் அதுவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 73 முருகன் அடியார்களுடைய குறிப்பு வந்து ஐயா இதில் எழுதியிருக்காங்க. அந்த அத்துணை பேரையும் நாம் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் நாம் சிந்திக்கலாம். நீங்கள் வந்து முதல்ல கேட்டது மயிலமோட திருப்புகழ் தான் நம்ம கேட்டது. இது ஏன் நான் இன்றைக்கி பாடியிருக்கேன் அப்படின்னா, ஐயாவுடைய குலதெய்வம் மயிலம் முருகன் தான். ஐயா வாழ்ந்தது பனையபுரம் புறவார் பனங்காட்டீஸ்வரர் அந்த திருக்கோள் நடுநாட்டு தலத்தோட அந்த திருத்தலம் உள்ள ஊர் தான் ஐயாவுடைய ஊர். ஐயா ஒரு சிறு வயது, ஒரு 9 வயது இருக்கும் பொழுது அவருடைய பாட்டனார் ராமலிங்கம் ஐயா வீட்டில் இருந்தப்ப ஒரு சித்தர் வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்த அனைவரையும் வந்து வெளியிலே காத்திருக்க சொல்லி இந்த இவரை மட்டும் உள்ளே அழைத்து கொண்டு அனைத்து கதவுகளையும் தாளிட்டு ஒரு சிங்க முகம் பொறித்த ஒரு நாணயத்தை காண்பித்து அதை உற்று நோக்க சொல்லியிருக்கிறார். ஐயா வந்து அதை பார்க்கும் பொழுது என்ன தருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயா அதை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆச்சரியம் என்னென்னா, முருகன் வள்ளி தெய்வானையோடு பச்சை பட்டுடுத்தி மிக அழகாக கம்பீரமாக கையை வந்து ஆசீர்வாதம் செய்து அருள் புரிந்திருக்கிறார்.
சுவாமி கேட்டவுடனே, சித்தர் கேட்டவுடனே அவர் பார்த்ததை கூறியிருக்கிறார். அவர் வந்து நீ யாரிடமும் இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து அவரை வெளியில் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வெளியில் கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் கேட்டிருக்காங்க. அவங்க பாட்டனாருக்கு வந்து மிகுந்த ஆசையினால் துருவி துருவி அவரை கேட்டுக்கிட்டே இருந்த உடனே அந்த சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால மறைக்காமல் தாத்தா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு நான் இது மாதிரி முருகனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு அவரை சுற்றி வந்த சித்தரை பார்க்கலான்னு பார்த்தா சித்தர் மறைந்து விட்டார். இது மாதிரி ஐயாவுடைய ஒரு 9 வயதிலேயே ஐயாவிற்கு வந்து முருகன், மயிலம் முருகன் வந்து காட்சியளித்திருக்கிறார். அவ்வளவு அற்புதமாக ஒரு மிகுந்த பக்தியும் ஆன்மீகத்தில் அவங்க குடும்பம் முழுவதும் வந்து ஆன்மீகத்திலும் இருக்கிறதுனால ஐயா வந்து இவ்வளோ சிறப்பாக இந்த நூல் வந்து எழுத முடிந்தது. ஐயாவுடைய அறிமுகம் எனக்கு ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்னே கிடைத்தது. அந்த நூலும் ஐயா கிட்டேருந்து வாங்கினேன். இதை வந்து சரியான நேரத்தில் வெளியிடணும்னு நினச்சி எனக்கு அதுக்கு தொடர்ந்து என்னால் சரியாக வெளியிட முடியல. அதனால் இந்த கார்த்திகை 1ஆம் தேதி இந்த திங்கட்கிழமை வந்து இந்த பதிவை வந்து முதன் முதலாக வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்று தான் இந்த பதிவை வந்து வெளியிடப் போகிறேன். இதில் வந்து முதன் முதலாக நாம் பார்க்கவிருப்பது 73 முருகனடியார்களில் முதல் அடியாராக நாம் பார்க்கவிருப்பது அகத்தியரை பற்றி பார்க்கவிருக்கிறோம். வாங்க நாம் அகத்தியரை பற்றி சிந்திக்கலாம். அகத்தியர் குகன் அடியார்களில் முருகப்பெருமானோட முதன்மை சீடராகவும் விளங்கிய இவர் வந்து வானில் அகத்தியர் உண்டாக்கிய ஒரு நட்சத்திரம் வந்து மிக தனிச்சிறப்புடன் இருப்பது இவருடைய பெருமை. மற்றும் இவர் வந்து ஊர்வசி வருணன் ஆகியோரோட சக்தி திரண்டு கும்பத்தில் சேமிக்கப்பட்ட அந்த கும்பத்திலிருந்து பிறந்தமையால் இவர் வந்து கும்பமுனி அப்படின்னும், குறுகிய வடிவம் கொண்டிருப்பதனால் குருமுனி என்றும் வந்து அழைக்கப்படுகின்றார். பார்வதி பரமேஸ்வரனின் திருமணத்திற்கு தேவர்களும் ரிஷிகளும் அடியார்களும் மன்னர்களும் என அனைவரும் கைலை மலையில் வந்து ஒன்றாக திரண்ட அந்த நேரத்தில் பூமியோட சமநிலை வந்து பாதிக்கப்பட்டது. அப்போ வந்து வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்தது, இது நமக்கு தெரியும். அப்போ வந்து பொதிகை மலை பயணம் மேற்கொண்ட அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த நிலையில் திருமணத்திற்கு வந்திருந்தவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் வந்தது. இதனை சரி செய்கிறதுக்கு ஏற்ற சரியான நபர் அகத்தியரே அப்படின்னு உணர்ந்த சிவபெருமான் என்ன செய்தார்னா, இதனை சமயம் செய்யும் நேர்கோடு அகத்தியரை அழைத்து தெற்கேயுள்ள ஒரு பொதிகை மலையில் நின்று இதனை வந்து நீ சமன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பணித்தார். அப்போ வந்து இதனால் திருமணத்தை வைபத்தை நாமும் வந்து நேரில் கண்டு மகிழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்ததுனால அவர் வந்து கொஞ்சம் தயங்கினார். அதை குறிப்பால் உணர்ந்து கொண்ட சிவபெருமான் என்ன பண்ணார்னா, இச்செயலுக்கு ஏற்றவர் நீர் மட்டும்தான், அதனால் இப்பணியை நீ தான் செய்ய வேண்டும். மேலும் வந்து நீர் ஆசைப்படும் இந்த திருமண காட்சி உனக்கு மனம் குளிர உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அருள் பாலித்தார். இதற்கு வந்து அதனால் இறைவனோட சொல்லை தட்ட விரும்பாத அகத்தியர் என்ன பண்ணார், பொதிகை மலையை நோக்கி செல்கிறார். அப்போ என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ பொதிகை மலை செல்கிற வழியில் பார்த்தோம்னாக்கா கிரவுஞ்சன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் வந்து அகத்தியருக்கு இடையூறு பண்ணார். அவர் வந்து தவமணி வலிமை மிக்க அகத்தியர் வந்து அந்த அரக்கனை என்ன பண்ணிட்டாரு, மலை வடிவமாக ஆக்கிட்டார். கிரௌஞ்சன்கிற அரக்கனை மலை வடிவமாக்கி, நீ வந்து முருகப்பெருமானோட வேலினால் வந்து பிளவுபடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே என்னென்னா துர்வாச முனிவருக்கும் சூரபத்மனோட சகோதரியான அசோமுகிக்கும் பிறந்த வாதாபி வில்வலன் அப்படிங்கிற இந்த இரண்டு அசுரர்கள் வந்து தவம் இருக்கிற எல்லா முனிவர்களுக்கும் அவங்க வந்து பல்வேறு இன்னல்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டே வந்தனர். இதை வந்து உணர்ந்த அகத்தியர் என்ன பண்ணாருன்னா, அந்த பகுதி வாழ இருக்கிற முனிவர்களுக்கெல்லாம் உதவி செய்யும் முகமாக அங்கேயே சில காலம் வந்து தங்கிட்டாங்க. அப்போ வந்து அதை உணர்ந்த வில்வலன் என்ன பண்ணால், சாது வடிவம் கொண்டு அவரை வந்து சந்தித்து அப்போது வந்து அவர் வீட்டிற்கு வருகை தந்து உணவருந்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டான். அதற்கு அகத்தியர் வந்து எவ்வளவோ மறுத்து பார்த்தாங்க. ஆனாலும் அவன் கேட்கறதுனால சரி வழி என்று அவர் வந்து வீட்டிற்கு போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டிற்கு வந்த அகத்தியரை சாது வேடம் கொண்ட அந்த வில்வலன் என்ன பண்ணுறான்னா, நல்ல முறையில் உபசரித்து உணவெல்லாம் படைத்து அங்கே உணவோட என்ன பண்ணிட்டான், அவனோட சகோதரன் வாதாபியை மாம்பழ வடிவமாக ஆக்கி அதனை வந்து இலையில வைத்து பரிமாறுறான். அப்போ இதை தெரியாதவர் மாதிரியே சாதத்தோட மாம்பழத்தையும் அகத்தியர் வந்து சாப்பிட்டாரு. மாம்பழம் வயிற்றுக்குள் போனதை உணர்ந்த வில்வலன் என்ன பண்ணுறான், தன்னோட தம்பியை வந்து வாதாபி வெளியே வா, ஏன்னா இது போல தான் இவங்க நிறைய முனிவர்களை செஞ்சுருப்பாங்க, அதே மாதிரி அகத்தியரும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் இதை உணர்ந்த அகத்தியர் என்ன பண்ணுறாரு, இதை கேட்ட வாதாபி அகத்தியரோட வயிற்றை கிழித்து வெளியில் வர முயல்றாரு. ஆனால் அனைத்தையும் உணர்ந்த அகத்தியர் என்ன பண்ணுறாரு, தன்னோட தவ வலிமையால் மாம்பழ வடிவிலேயே அந்த அசுரனை வந்து தன்னோட வயிற்றிலே ஜீரணமாகிற மாதிரி செய்து விடுகிறார். இதனால் கோபமடைந்த அந்த வில்வலன் என்ன பண்ணுறா, சாது உருவத்தை மாற்றி அவனோட நிஜ உருவத்தை காட்டுறாங்க. அப்போ வந்து அகத்தியரோட சண்டையிடுறாங்க. உடனே அகத்தியர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட மந்திர சக்தியால் ஒரு தர்பை புல்லை ஜெபித்து அவன் மீத போட அவன் வந்து இறந்து விடுகிறான். இதனால் அந்த காட்டில் இருந்து முனிவர்களுக்கு ஏற்பட்ட இடையூறு எல்லாமே நீங்கிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து சிவனை நோக்கி வந்து தவம் செய்கிறார். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேருமே தீயவர்களாக இருந்தாலும் இவங்க வந்து ஒரு முனிவர்களோட மகன்கள், அதனால் அகத்தியருக்கு தோஷம் வந்துருச்சு. இந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக அகத்தியர் என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்துல தங்கி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கார். அப்போது தோன்றிய இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த சாபம் வந்து மூத்த மகன் விநாயகனால் தான் உனக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் கொடுத்து மறைகிறார். இந்த நிலையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, சீர்காழியில் வந்து இவர் நிறைய திருத்தலங்களுக்கு சென்று வழிபடுகிறார். அதனால் அகத்தியர் வழிபட்ட திருத்தலங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சிவபெருமானுடைய பெயர் அகத்தீஸ்வரர் என்று இருக்கும். அது மாதிரி சீர்காழியில் வந்து சிவனை வழிபடுவதற்காக இந்திரனால் அமைக்கப்பட்ட ஒரு நந்தவனம் மழையே இல்லாமல் கடு வெயிலில் கருகி போயிருக்கு. இதனால் இந்திரன் வந்து கவலைப்படுறாரு. இதை கேட்ட நாரதர் என்ன பண்ணுறாரு, இந்த நந்தவனத்தை வந்து தழைக்க செய்ய அகத்தியரோட கமண்டலத்தில் இருக்கிற காவேரி நதியினால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இந்திரனிடம் அதுக்கு வழியும் சொல்கிறாரு. உடனே இந்த செயலை வந்து ஆனால் விநாயகரால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படிங்கிறதும் அவர் சொல்கிறாரு. நாரதரோட ஆலோசனைப்படி விநாயகரை நோக்கி இந்திரன் வந்து தவம் இருக்காங்க. அப்போ இந்திரனோட தவத்தை மெச்சிய விநாயகர் பெருமான் வந்து அவருக்கு உதவுவதாக வாக்களிக்கிறார். அதன்படியே பார்த்தீங்கன்னா அகத்தியர் வந்து தம் கமண்டலத்தில் அடைத்து வைத்திருந்த அந்த பொன்னி நதி, அதாவது பொன்னிங்கிறது தான் காவிரியுடைய பெயர், பொன்னி நதியை வந்து விடுவிக்க வேண்டி அகத்தியர் தவம் இருக்கும் ஒரு நேரம் பார்த்து என்ன பண்ணுறார், விநாயகர் வந்து காக மாதிரி உருவம் கொண்டு அந்த கமண்டலத்தை கீழே தட்டி விடுறாரு. தட்டி விட்டோன்னே என்ன ஆகுதுன்னா, இதன் விளைவாக கமண்டலத்தில் வந்து அமைதி காத்து இருந்த அந்த பொன்னி நதி வந்து நிலத்தில் விழுந்து பெருகி பாய்ந்து ஓடுகிறது. அந்த பொன்னி நதியை இன்றைக்கி நம்ம சொல்கிற காவிரி நதி. இந்த நதி என்னன்னா இறைவனோட திருவுள்ள மாதிரி சீர்காழி அடைந்து இந்திரனோட தீர்த்தத்தை எல்லாம் நிறைத்து நந்தவனத்தையும் செழிக்க செய்து அப்புறம் வந்து இதில் குளிப்போரோட பாவத்தை எல்லாம் நீக்கும் புண்ணிய நதியாகவும் விளங்கு வருகிறது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அது வந்து ஐப்பசி மாதத்தில் துலாஸ்தானம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து கங்கை வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குது, எல்லாரும் வருஷம் முழுசும் அந்த அவங்களுடைய பாவத்தை என்னோடல கலக்கிறாங்களே, நான் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது, கவலைப்படாத, நீ வந்து ஐப்பசி மாதத்தில் காவேரியில் வந்து நீ சேரும்போது உனக்கு உன்னுடைய பாவங்கள் எல்லாமே தொழிந்து போகும் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த காவேரி நதி, புண்ணிய நதி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குற்றாலம் வந்து அகத்தியர் வர அந்த பகுதியை வந்து நாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இன்னொரு பகுதி நாம் அகத்தியரை பற்றி சிந்திக்கலாம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் என்னை கார்த்திகை 1ஆம் தேதி நான் இந்த பதிவை வந்து வெளியிடலாம் அப்படின்னா, என்ன ஐயாவுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதங்கள் இருக்கும். ஆனாலும் வந்து இதை எல்லாத்துக்குமே ஒரு தக்க நேரம் இருக்கணும் இல்லைங்களா? அதை ஒரு சரியான நேரத்தில் வந்து வெளியிடணும்னு நான் நினச்சேன். அதனால் இந்த கார்த்திகை 1ஆம் நாள் வந்து இதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். குகனடியார்கள், முருகன் அடியார்களை பற்றி நாம் தொடர்ந்து சிந்திக்க இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய இறையருளுக்கும் குருவருளுக்கும் மற்றும் வந்து ஐயாவிற்கும், ஐயாவுடைய அனுமதியோடு தான் வந்து நான் இந்த பதிவை வந்து தொடர்ந்து பதிவிட எண்ணுகிறேன். எனக்கு வந்து அனைவருடைய ஆசீர்வாதமும் உற்சாகமும் எப்பொழுதும் போல் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.